Thachuththolil பழகுவோம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தாய்நிலை முகப்பு வாசக்கால் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சில ஊர் பக்கம் வாசக்காலுக்கு நிலன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் நிலன்னு தான் சொல்லுவோம். அதனால் நான் நிலன்னு தான் சொல்கிறேன். முகப்பு வாசக்கால் அதாவது தாய்நிலை எப்படி மார்க் பண்ண போகிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது அட்டாச்சு நிலைக்கு அருகால் எடுத்திருக்கு, படியும் எடுத்திருக்கு. மூணு அருகால் ரெண்டு படி. இது ஏற்கனவே வரி இருக்குது. இதுலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அருகாலில் வருவனதை காமிக்கிறேன். ஒரு தலப்பு அருகாலில் வருவ போகிறேன். அதில் ஒரு தலப்பில் ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அந்த மரத்தோட கணத்தை, அதாவது மரத்தோட கணம் வந்து மூணு அரை அரைக்கா இருக்கும், இல்லை மூணே முக்கால் இருக்கும். அகலம் வந்து நாலே முக்கால் இருக்கும். இதில் வந்து மூணு அரை அரைக்கா தான் இருக்குது. அந்த அவுட்ரு கோட்லேருந்து அந்த மூணு அரை அரைக்கா மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணதுக்கப்புறம் அடுத்து ஒரு அரைஞ்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணுறோம். இது அந்த அரைஞ்சி எதுக்குன்னா அந்த தட்டு அதில் வரும். அந்த தட்டுக்காக அந்த அரைஞ்சு மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து கிராஸ் மார்க் பண்ணணும். அந்த கிராஸ் வந்து இந்த ரெண்டு அவுட்ரு கோடுக்கும் கனெக்ட் பண்ணி கிராஸ் மார்க் பண்ணணும். இந்த அவுட்ரு தளப்புலேருந்து அந்த அவுட்ரு தளப்பு வரையும் வச்சு மார்க் பண்ணணும். இது வந்து கிராஸ் மட்டம் பயன்படுத்தி மார்க் பண்ணணும். இது அந்த அவுட்ரு கோடு. அதுக்கு அடுத்தது இந்த அரஞ்சு கோடு. இந்த மூணாவது கோடு எதுக்குன்னா இந்த தரணையோட அளவு. இந்த தரணையோட அளவு வந்து ஒன்று அரைக்கா இருக்கும். அது மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து இந்த கோடு தேவைப்படாது. மைய அருகாலில் வரும்போது தான் அந்த கோடு தேவைப்படும். அடுத்தது இழுத்து வரணும். இழுத்து வரும்போது இந்த ரெண்டாவதாக அரைஞ்சு கோடு வரணும்ல, அந்த கோட்டை தான் இழுத்து வரணும். ஃபுல்லாக அது மூணு பக்கமும் சுற்றி வரணும் அந்த கோடு. இது ஏன்னா அரைஞ்சி தட்டு போட்டிருக்கனால அதில் ஏறி வர்றதுக்காக அந்த கோடை வரும். அப்புறம் வந்து அந்த ஃபஸ்ட்டு உள்ள கோடை வந்து பாதி புறவசத்தில் பாதி மட்டும் வரணும்னா போதும். அடுத்து இதோட உள்கூட்டு அளவுலேருந்து எழுபத்தி நாலு இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு இழுத்து வருகிறோம். இந்த இடத்துல பிளைனாக எதுக்கு சைஸ் இருக்குன்னா இதில் வந்து நாகப்படம் நாகவந்தம் குத்துறது, அதனால் ஒரு இருபத்தி ஒரு இன்ச்சுக்கு கனெக்ட் பண்ணி பிளைனாக விட்டுருக்கோம். இந்த அவுட்ரு கோட்லேருந்து மறுபடி மூணு அரைக்கா மருத்துவ கணத்துக்கு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அதையும் இழுத்து வருகிறோம். இழுத்து வருவிட்டு அடுத்து இந்த அரைஞ்சு கோடு மார்க் பண்ணுறோம். அந்த அரைஞ்சு கோடையும் மார்க் பண்ணிவிட்டு கிராஸையும் மார்க் பண்ணிட வேண்டியதுதான். கிராஸ் வந்து இந்த ம முனைக்கும் அந்த முனைக்கும் வர மாதிரி கிளாஸ் கிராஸை இழுத்து வரணும். இதுக்கு கிராஸ் மட்டும் பயன்படுத்தணும் அவசியம்.
இதையும் அப்படியே இழுத்து வரைக்கணும். அந்த அரைஞ்சு கோடு தான் மூணு பக்கமும் ஃபுல்லாக திரும்பணும். மூணு நாலு பக்கமும் ஃபுல்லாக அந்த அரைஞ்சு கோடு தான் ஃபுல்லாக திரும்பி வரணும். அதுக்காக தான் நம்ம கூறு அடிக்கணும். கூறு அடிக்கும்போது புறவசம் அந்த அவுட்ருக்காக அடிக்கணும். இதில் வந்து இந்த கிராஸுக்கு இங்கிட்டு அந்த கூறு அடிக்கணும். இதை வருவனதுக்கப்புறம் மூணு பாக்கி உள்ள அருகாலெல்லாம் வரணும். அடுத்து மைய அருகாலை பக்கத்தில் அணைச்சி வைக்கிறேன். அதுக்கடுத்து ஜன்னலுக்குள்ள கடைக்கால அருகாலையும் அணைச்சி வச்சு மூணுத்தையும் வருவ போகிறோம். இது வந்து ஆல்ரெடி வருவி இருக்குது, அதை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வருவுறப்ப ஒரு ஆளை பிடிச்சிக்க சொல்லணும், இல்லைன்னா நவுந்து போயிடும். பற்ற கட்டுற சரியில்லைன்னா பற்ற நவுந்து போச்சுன்னா அளவு நவுந்து போயிடும். அப்புறம் அளவில் கொஞ்சம் வித்தியாசம் வந்துடும். அப்புறம் கோடி சுத்து வந்துடும். இந்த கோட்டு எல்லா கோட்டையும் இழுத்து வருவிக்கிறோம். இந்த மைய அருகாலுக்கு அவுட்ரு கோடு தேவையில்லை, ஏன்னா வந்து இதுக்கு கிராஸ் கிடையாது. மைய அருகால் டைரெக்டாக அந்த அரை அந்த ஒன்றே அஞ்சு திறனை மட்டும் கோடி மட்டும் சாய்ச்சிட்டு மாட்ட வேண்டியதுதான். அதே மாதிரி இந்த சைடு உள்ள கோட்டையும் வரிடணும், இழுத்து வரிடணும். எல்லா கோடும் மூணு மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. இதில் வந்து அந்த மூ இதில் தான் அந்த மைய அருகால அந்த மூணாவது கோடு வரணும். அது வந்து ஒன்று அரைக்கா இருக்கும் அந்த திறனை. அதுக்காக இந்த அவுட்ரு கோடு மார்க் பண்ணதுலேருந்து ஒன்றே அரைக்கா வச்சு மார்க் பண்ணிக்கணும். அதுக்காக தான் இந்த சைடு கூறு அடிக்கணும். அருகால்லாம் உருவியாச்சு. அடுத்து படி வரணும். இது அட்டாச்சு நிலங்கிறதுனால ஒன் சைடு தட்டு மாற்றி போட்டிருக்கோம். மோப்பு பக்கம் ஜன்னல் பக்கத்துக்கு தட்டு வர மாதிரியும் உள் பக்கம் நிலைக்கு தட்டு வர மாதிரியும் போட்டிருக்கோம். இது அடிப்படையில் தரணை போட்டிருக்காது, மேப்படியில் மட்டும்தான் அந்த பெரிய தரணை போட்டிருக்கோம். இப்போ மேப்படியில் வருவ போகிறோம். இதே மாதிரி தளப்பில் ஒரு மூணு இன்ச்சு தள்ளி படிக்கு மட்டும் மூணு இன்ச்சு தளப்பு வச்சு வரணும். இது ஏன்னா தொலை அடிக்கும்போது தொலை ஓப்பன் ஆகிடும், அதுக்காக தான் அந்த இதில் வருகிறோம். அவுட்ரு கோடு வருவி அதிலேருந்து மூணு அரை அரைக்கா வச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து உள்கோடு முப்பத்தி நாலு இன்ச்சு ரெண்டு பத்து இந்த அளவு வர மாதிரி அதையும் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அதை இழுத்து வருகிறோம்.
இழுத்து வருவிட்டு அந்த மூணு அரை அரைக்கா அந்த மரத்தோட கணத்தையும் மார்க் பண்ணிவிட்டு, இது வந்து மைய அருகால் வர தொலை. அதனால் இதுக்கு வந்து எப்படி வரணும்னா அந்த அரைஞ்சு திறனை வர பக்கம் ஒரு அரைஞ்சு கோடு வரணும். ஏன்னா அந்த திறனைக்கு இது சின்ன அரை திறனைன்னு சொல்லுவோம், அந்த இதுக்கு கொடிமுட்டு போடுறதுக்கு. இந்த இதுக்கு அந்த ஒன்றே கால் இன்ச்சு ஒன்று அரைக்கால் இன்ச்சு கொடிமுட்டு வர்றது. அதுக்காக இந்த சைடு அந்த ஒன்று அரை அரைக்கா ஒன்று அரைக்காவையும் சேர்த்து வரையணும் அந்த கோட்டையும். அடுத்து ஜன்னலோட அளவு உள்கூடு பதினெட்டு இன்ச்சு வைக்கலாம். அஞ்சரை அடி நில ஓட அகலம் இருக்கும், அதனால் பதினெட்டு இன்ச்சு வைக்கலாம். அந்த பதினெட்டு இன்ச்சு வச்சுட்டு அதுலேருந்து ஒரு மூணு அரைக்கா வச்சு மார்க் பண்ணிக்கிறோம் அவுட்ரு. இதுக்கு கட்டத்தலப்பு கோடு வருவலை, ஏன்னா இதுக்கு கட்டத்தலப்பு வைக்கிற மாதிரி இருக்குது, அதனால் தடுக்கிறதுக்கு கோடு வருவலை. அதை வருவிட்டு அடுத்து பக்கத்தில் அதோட ஜோடிப்படியையும் அதே மாதிரி வருவிடணும். இது வேங்க மரங்கிறதுனால வருவிருக்க கோடு சரியாக தெரில. நான் இன்னொரு நாள் தேக்கு மரம் வரும்போது நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். தாய்நிலைக்கு பொதுவாக தேக்கில் போடலாம், வேங்கையிலையும் போடலாம், வேம்பு மரத்துலேயும் போடலாம், வசதியை பொறுத்து. இவங்க வந்து இதில் அடிப்படையில் திறனை போட்டிருக்காது. திறனைக்கு பதிலாக பட்டை சாய்ச்சி விடணும். கில்லு பட்டைன்னு சொல்லுவாங்க. அது தொலைலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு அளவு விட்டு ரெண்டு பக்கமும் மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு டேப்பர் சாய்ச்சி எடுக்கணும். அது எப்படின்னு வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.